என் தாய் அங்காள பரமேஸ்வரியாக இந்த ராயக்கோட்டிலே சின்ன கவுண்டனுடையிலே இந்த சின்ன கவுனப்பட்டியிலே அமர்ந்திருக்கும் ஆதி பரமேஸ்வரி அகலத்தி ஆள வந்த அங்காள ரூபமாய் அம்மா அங்காள பரமேஸ்வரி குலங்காக்க வந்தவளே குலங்காக்க வந்தவளே குங்குமக்காரி அம்மா, நீதி நிலை காக்க வந்தவளே நித்திய கல்யாணி மகடி சிங்காரி மாயாட தங்கையம்மா, மாயோட தங்கையம்மா பரமத மங்கையம்மா மாயக்காரியம்மா, உலகால உமையவளே ஓங்கார சக்தி அம்மா, அங்காள ரூபமா அங்கமெல்ல நீதானே அம்மா. ஆதியா ஜோதியா ரூபமா அவதாரமான தாயே உன் அங்கமெல்லாம் லிங்கமடி தாயம்மா. அடி பெற்றவனே உத்தமியே ஊரோ காத்திடுவா உன் புகழ பாடிடுவா, நான் ஓடோடி ஓடோடி வந்தேன் அம்மா உன் புகழை பாடவே. அடி மலையனூராங்காளி அந்த மலையனூரு ஏரிக்கார மலை வந்தார் அம்மாது மல்லாக்க பாவனே ஆயா பெரியாயி பேச்சுஞ்சடிச்சு பூங்காவனத்தா அம்மா. மலையனூரு காரியம்மா அங்காளி அம்மா அங்காளி, மலையாள தேசமெல்லாம் திடுவா அம்மா திடவா, மாயக்காரி உலகம் அம்மா நீதானோ அம்மா நீதானோ, எங்க மனக்குறைய போக்க வந்த தாயம்மா. ஆயிரம் கண்ணுடைய அழகான தேவி அம்மா, பதினாறு கண் படுத்த பத்தினியே வந்திடம்மா உத்தமியே அருமம்மா மலையனூரா நீதானோ. கல்லாடி உன் மனசு கரையிலேயே இவ்வளவு என் தாயே அம்மா எச்சில் பட்டதென்று இடையே போய் நிற்காத பல்லு படிச்சவங்க பரிகாசம் பேச நீதி கபாலி தீசூலி சண்டி முண்டி காரி அரிய கோழிமிட்ட கண்ணழகி கோடாரி பல்லழகி சிங்க வடிவழகி சீரிய வாரும் அம்மா. வெண்கல பம்பையிலே விளையாட வந்த தேவினி கருணாக வட்டமிட்டு கண்டாங்கி சேலை கட்டி அம்மா அஞ்சு தலை நாகம் கொண்டு கொஞ்சம் வரை ஆடி வரை ஏழு தலை நாகம் கொண்டு எழுந்தோடி வாரும் அம்மா. அடி கருணாக வடிவம் கொண்டு என் தாயை கண்ணிரண்டு சிவசவக்க நீதி கபாலி சண்டி முண்டி என் தாயை சுடுகாட்டுக்காரி சுட்டமன காரியம்மா. இந்த வாழடி வாழையாக வாழ வர வேண்டும் என் தாயே நீ அவதாரம் ஆயிரம் அம்மா உலகெல்லாம் ஆயிரம் அம்மா, அங்கங்க கோவிலாகி அகிலமெல்லாம் உண்டவனி மத்த தேசமெல்லாம் சந்தான தோப்புக்குள்ள.
உங்க வனத்தானே அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது நாகம் கொண்டா. அம்மன் நந்தவன தோப்புக்குள்ள நாகமா வட்டமிட்டு அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது நாகம் கொண்டா. மயமைந்து வந்தாலே மாயக்காரி அழகாலில் மேலே முடிச்ச வந்தவள தாயி அரிய மாயக்காரி வந்தாள் சித்தமெல்லாம் அக்கினி குலத்தால் அகமெல்லாம் ஆள வந்த நெருப்புக்கு சொந்தக்காரி நீதானே வாரும் அம்மா. அரிய கோபக்காரி ஆட்டுக்கடை கோழிக்கடை கோபெடுத்து அம்மா கும்ப பூசையுடன் அவனு கும்ப பூசை அம்மா. அந்த வச்ச விட்ட வயக்காரி வாயக்காரி அம்மா கும்ப படையிலிட்டு என் தாயே குங்குமக்காரி நான் நினைக்க மஞ்சளுக்கு சொந்தக்காரி மாயக்காரி வாரும் அம்மா. என் தாய் எப்படி வரா தெரியுமா பத்தினி அம்மா, என் தாயை பத்தினி எப்படி வரா தெரியுமா? மலையனூர் காரியம்மா அந்த ராசி நீதானம்மா. மலையனூர் காரியம்மா அந்த ராசி நீதானம்மா. இருக்கிற ஓரம் கொண்டு அம்மா எங்க குல தெய்வம்மா அந்த மல்லாக்க பாவானியோ அம்மா மரலாடி வந்திடம்மா.
అక్కడ నోరే కలీలాత.
மலையாள தேசமெல்லாம் வாடி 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 மலையாள தேசமெல்லாம் அம்மா விளையாட வந்தேனம்மா. மலையாள தேசமெல்லாம் அம்மா விளையாட வந்தேனம்மா. மலையாள தேசம் விட்டு அம்மா வாராளை எங்க அம்மா. மலையாள தேசம் விட்டு அம்மா வாராளை சாமி. அந்த கம்பன் நல்ல ஓசையில பரந்தோடி வந்தாயம்மா. நல்ல ஓசை கொண்டு அது உமையவளே வாடி அம்மா. வாடி அடியே வாடி அம்மா ஆனந்தமா ரூபமா வாடி வாழே சூழி அம்மா அழகான தேவி அம்மா நீ மண்ட ஓட்டு மாலக்காரி அந்த மாயனுட தங்கையம்மா. மண்ட ஓட்டு மாலக்காரி அந்த மாயனுட தங்கையம்மா. அந்த பரமனது மங்கையம்மா. மாயக்காரியே வா, மாயக்காரியே வா, ஆனாலே வரம் கொடுங்க. உனக்கு கொஞ்சம் ஆடி வராதீங்க. அடியே பைத்தியக்காரி ஆனந்த ரூபிணி அண்டண்ட சராசரி அகலமெல்லாம் கோபம் கொண்டா. எத்தனை குற்றம் நடந்தாலும் கொண்டு மனமரத்து ஆடி வர ஆத்தானே அம்மா. கொத்து குலதெய்வம் கோரிக்கை பெரிதவம்மா. என்றென்று பட்டி சுட்டு பெருகவே உன்னை காண ஓடி வரும் நேரத்தில் அம்மா அம்மா அங்கங்க கோவிலாகி அநாக ரட்சகம் அம்மா. அம்மா கேட்டு வரும் திருவோலி என் தாயை கண்டாங்கு சேலை கட்டி கருணாக வடிவழகி என் தாய் அழகான பேரழகி. அந்த மலையனூர் என்ன யார் தெரியுமா? அங்காள பரமேஸ்வரன் எப்படி வர தெரியுமா? எப்படி வர தெரியுமா? ஓ கண்டான் தான தானே ஓ மலையனூரா தான தான தானே தான தானே ஓ மலையனூரா தான தான தானே. ஆடி ஆடி வா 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 அம்மா ஆத்தா ஓடி வாடி ஆத்தா, நீ ஆடி வரும் தாயே, உலகமெல்லாம் நீதானே நீதானே நீதான். தான தான தானே ஓ மலையனூரா தான தான தானே தான தான தானே ஓ அம்மாவே தான தான தானே. அழகில் அழகில் திருகி பறக்குது ஓ மலையனூரா, கடல்ல ஒரு குடும்பம் நடக்குது. அழகில் அழகில் திருகி பறக்குது அம்மா, கடல்ல ஒரு குடும்பம் நடக்குது. கருத்து செடியில் விரித்து கொண்டவனே, கருத்து செடியில் விரித்து கொண்டவனே, அம்மா நீ பருவமாக உருவம் கொண்டவனே. ஏரி கரங்கோரம் பல்லழகி வா, ஏரி கரங்கோரம் பாவனா நல்ல பல்லழகி வா. கருணாக வட்டமிட்டவளே அம்மாவே கண்டாங்கே சேல கட்டம்மா. அம்மா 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 பரநூறு காளியம்மா. அத்தா வந்திருக்கும் மகராசி பேரும் புகழோடு சிறு சிறு வந்திருத்த ஆத்தா யாரம்மா? அம்மா.
வா
நீ.
மானா.